ஜெய் சத்குருநாதா. பாபாவுடைய சாயி சச்சரிதத்துல அத்தியாயம் பதினான்கு நினைக்கிறேன். சோ அதுல கடைசியில ரத்தன்ஜி வாடியா அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய அத்தியாயத்துல கடைசியில ஆத்மீக பயணத்துல ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய இரு தடங்கல்கள், ஒண்ணு காஞ்சனா காமினி, அதாவது ஆஹ் பணம், அடுத்து பெண். சோ இது ரெண்டும் தான் ஒரு மனுஷனுக்கு பெரிய தடங்களா இருக்கு ஆத்மீக வாழ்க்கைக்கு அப்படின்றத சாயி சச்சரிதத்துல குறிப்பிட்டிருக்கு. மேலும் பாபா வந்து அந்த ரெண்டு விதத்தை எப்படி கையாண்டார் அப்படின்னா, ஒண்ணு வரக்கூடிய பக்தர்களெல்லாம் பணம் கொடு பணம் கொடு தட்சணை கொடு தட்சணை கொடுன்னு கேட்டு வாங்கினார். அதன் மூலமா அதை ஒழிச்சு கட்டினார், அந்த அகங்காரத்தை ஒழிச்சு கட்டினார். ரெண்டாவது ராதா கிருஷ்ண மாயி அப்படின்னு தான் கொடுத்திருப்பாங்க. ராதா கிருஷ்ண மாயினுடைய பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புவார் பாபா அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்களே தவிர அதுக்கப்புறம் என்ன விஷயம் இருக்குங்கிறத ரொம்ப விஷயமா அவ்வளவா கொடுக்கல. சோ அதை இப்ப அடியேன்னு சொல்றேன். பாபா வாழக்கூடிய காலகட்டத்துல தன் கிட்ட வரக்கூடிய அந்த குரு கிருப்பைக்கு உகந்த பக்தர்களை எல்லாரையும் அனுப்பல பாபா. அதை நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாரையும் அனுப்பல, யாருக்கு என்ன தேவையோ அவங்களுக்கு அங்க அனுப்புனார். ராதா கிருஷ்ணமாய் அம்மா கிட்ட அனுப்புனார். அப்படி அம்மாவுடைய இடத்துல அப்படி என்னதான்ப்பா நடந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா, அன்னை ராதா கிருஷ்ணமாயினுடைய இடத்தினுடைய நாமம் ஷாலா, பள்ளிக்கூடம்னு அர்த்தம். என்ன பள்ளிக்கூடமா? ஆத்மீக பள்ளிக்கூடம். ஆத்மீக பள்ளிக்கூடத்துல என்ன கத்து கொடுப்பாங்க? ஆன்மீகத்தை தானே கத்து கொடுப்பாங்க. சோ பாபா கிட்ட வரக்கூடிய ஏனைய பக்தர்களை பாபா அங்க அனுப்புவார். அங்க அன்னையானவர்கள் உட்கார்ந்து கொண்டு பாபா பாபா அனுப்புனார் இல்லையா, பாபா மூலமாக தன் கிட்ட அனுப்பிய பக்தருடைய ஹிருதயத்தை நன்கு படித்து அவர்களுக்கு உள்ளுக்கு என்ன தேவையோ, பசி வந்தா சாப்பாடு, அகத்துக்கு ஒண்ணு வேணுமே, ஆத்மீக போஷாக்கு தரக்கூடிய ஞானம், அறிவு, வைராக்கியம், பக்தி, இது எல்லாவற்றையும் விதைக்கக்கூடிய இடமாக திகழ்ந்தது அன்னையினுடைய ஷாலா. ஆகையினாலதான் பாபா அங்க அனுப்புவார். அங்க அனுப்பப்பட்ட பக்தருடைய ஹிருதயத்தை நன்கு ஆராய்ந்து அதுக்கு என்ன போஷாக்கு தேவையோ அதை கொடுத்து குரு பக்தியை விதைத்து சுத்தமாக்கி அனுப்புவாங்களாம் நம்ம அன்னை ராதாகிருஷ்ணமாயி. அப்படிப்பட்ட உயர்ந்த விஷயத்த நம்ம அந்த ஷிரடி சன்ஸ்தானால ரிலீஸ் செய்யப்பட்ட அந்த ரெட் கலர் அட்டையில ரொம்ப விலாவரியா கொடுக்கல. அதற்கான அர்த்தம் இதுதான்ங்கிறத ஒவ்வொரு பக்தர்களும் புரிஞ்சுக்கங்க. ஓம் சாய்ராம்.